வணக்கம். NEWS 4 செய்திகள். மதச்சார்பற்ற முற்போக்கு இந்தியா கூட்டணியின் சார்பில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றிய நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் டி.ஆர்.பாலு திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலு 13.4.2024 சனிக்கிழமை அன்று திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 27 ஊராட்சிகளிலும் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக ஊரக தொழில்துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி. கருணாநிதி தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குணகரம்பாக்கம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ப. ஜானகி, துணைத் தலைவர் வேண்டா துரைக்கண்ணு, கிளை கழக செயலாளர்கள் கே. பழனி, வெங்கடேசன், மேலேரி கிருபானந்தன், எட்டிக்குட்டிமேடு கிளை செயலாளர் கோகுல் ஆகியோர் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கண்ணந்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா விஸ்வநாதன், மேல் மதுரமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ. சேதுராமன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் மற்றும் கிளை கழக செயலாளர்கள் இ. முரளிதரன், ஜே. கோதண்டராமன், ஜே. திருமுகம் ஆகியோர் வேட்பாளரை வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அதனை அடுத்து பாப்பாங்குழி ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். கணேசன், கிளைக்கழக செயலாளர் நடராஜன், மக்கள் நலப் பணியாளர் கே. குணசேகரன், ராமானுஜபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா ராமு, கிளைக்கழக பிரதிநிதி மோகனகிருஷ்ணன், பொடவூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் ரவி, மொளச்சூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஐ. பழனி ஆகியோர் வேட்பாளரை பிரம்மாண்டமான முறையில் வரவேற்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி கழகத் தோழர்கள் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.
வாக்காளர் பெரியவர்களே, வாக்கு சேகரிக்கிற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இந்திய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, அந்தந்த இயக்கங்களைச் சேர்ந்த தோழர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் தம்பி கோதண்டம் அவர்களே, நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமணி அவர்களே, சத்யா அவர்களே, மகாலட்சுமி ஜெயக்குமார் அவர்களே, நாசர் அவர்களே, பழனி அவர்களே, மோகன் அவர்களே, கங்காதரன் அவர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளருக்கு மிகச் சிறப்பாக வரவேற்பு தந்திருக்கிற என்னுடைய அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியவர்களே, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் 1,16,00,000 குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் வீதம் அந்த பெண்களுக்கு கொடுக்கிற ஆட்சி தமிழ்நாட்டில் நம்முடைய தளபதி ஆட்சி மட்டும்தான். வேற யாரும் மறந்துடாதீங்க. இதுல கூட 1-2 பேர் விட்டு போயிருக்குது. இருக்குதா? நிறைய பேருக்கு இல்ல, சும்மா ஒரு 5% வரல. லிஸ்ட் கொடுத்துட்டாரு தலைவர், கவுன்சிலர் எல்லாம் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னே லிஸ்ட் எடுத்துட்டோம். எந்தெந்த ஊராட்சியில யார் யார் கொடுத்துருக்குறீங்க, யார் யார் கொடுக்கல, லிஸ்ட் எடுத்துட்டோம். லிஸ்ட்ல பட்டியல வந்துருச்சு எங்களுக்கு. நான் இப்ப சொல்றேன் கேட்டுங்க. ஒரு பெரிய திட்டம் கொண்டு வருகிற போது சில குற்றச்சாட்டு குறைகள் இருக்கும். அதை நிவர்த்தி செய்கிற தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் 12 லட்சம் பேருக்கு பணம் விட்டு போயிருக்குது. நம்ம மாவட்டத்தில் 28,000 பேர் விட்டு போயிருக்குது. ஆக தேர்தலுக்கு பிறகு அந்த விடுபட்ட அந்த ஏழை குடும்பங்களுக்கு நிச்சயமாக அந்த பணத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, காலை உணவு திட்டம் தொடக்க பள்ளிகளில, இங்க இருக்குது அப்ப தொடக்க பள்ளிய, தொடக்க பள்ளியில இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. 500 கோடி ரூபாய் மதிப்பில் 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். மத்தியில இருக்கிற பிஜேபி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தல் தான் இந்த தேர்தல். என்ன காரணம்னா, இன்னைக்கு பாரத பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் சொன்னதை ஒன்ன கூட செய்யாத ஆள் அவர் தான். குறிப்பா 1-2 மட்டும் நான் செய்தி உங்களுக்கு சொல்றேன். 2014 அவரு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது நாங்க எங்களை ஆட்சிக்கு நீங்க கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த கருப்பு பணமும் வெளிநாட்டுல தான் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நான் 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுப்பேன், வங்கியில செலுத்துவேன்னு சொன்னாரு. சொல்லி 10 வருஷம் ஆகுது. இது வரலையும் 10 பைசா கூட கொடுக்காத ஒரு பெரிய பெரிய மனுஷன் அவர் வண்டி தான். சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இருக்குதா? நம்ம மறந்துட்டோம்னு நினைச்சுக்கிட்டாரு. இன்னும் 10 வருஷம் கூட மறக்காத ஆளு தமிழ்நாட்டுக்காரங்க என்பதை அவருக்கு தெரியல. அது மட்டும் இல்ல, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு திடீர்னு செல்லாதுன்னாரு. நம்ம பணத்தையே ஒரு நாளைக்கு 3000 ரூபாய்க்கு மேல மாத்தக்கூடாதுன்னு சொல்லி அவங்கவுங்க 1 லட்சம் 2 லட்சம் வச்சிருந்த பணத்தை பேங்க் வாசல்ல போய் நின்று நம்ம சம்பாதிச்ச பணத்தை கூட மாத்துறதுக்கு அவ்வளவு சிரமப்பட்டோம். உங்களுக்குலாம் தெரியும். 1 கோடி பேர், அதாவது ஒரு ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி தருவேனாரு. 10 வருஷம் ஆச்சு. 20 கோடி பேருக்கு வேலை தந்திருக்கணும். ஆனா இதுவரையும் ஒரு ஆளு கூட மத்திய அரசுல வேலை தராத ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி என்பதை மறந்துடக்கூடாது. அது மாதிரி ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கிறார். உலகத்திலேயே 28% வரை ஜிஎஸ்டி வரி போட்ட ஒரே நாடு இந்தியா மட்டும்தான். அதை போட்ட பெரிய மனுஷன் யாருன்னா நம்முடைய மோடி. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஹோட்டலுக்கு போறோம், 2 இட்லி ஒரு வடை சாப்பிட்றோம், 100 ரூபாய் பில்லு. ஆனா கவுண்டர்ல போய் நம்ம பணம் எடுத்து தர்றது 118 ரூபாய். சாப்பிட்டது 100 ரூபாய், ஜோபிலிருந்து எடுத்து கொடுக்குறது 118 ரூபாய். ஆக உணவுப் பொருளுக்கு 100 ரூபாய்க்கு 18 ரூபாய் வரி போட்ட ஒரே ஆளு மத்தியில் இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள். 2014ல மோடி வரும்போது ஒரு சிலிண்டர் எவ்வளவு தெரியுமா? 414 ரூபாய். இன்னைக்கு எவ்வளவு? 414 ரூபாய் மோடி ஆட்சி வரும்போது. இப்ப அவர் தானே 10 வருஷமா ஆட்சியில் இருக்கிறாரு. இப்ப இன்னைக்கு எவ்வளவு ஒரு லிட்டர் ஒரு சிலிண்டர் விலை? உங்களை தான் கேக்குறேன். 1000 ரூபாயா? 1000 ரூபாய் யார் தரான்? 1150 ரூபா, 1150 ரூபா, ரைட்டா? கிட்டத்தட்ட 650 ரூபாய்க்கு மேல இந்த 10 வருஷத்துல கேஸுக்கு மட்டும் விலையேற்றி இருக்கிற ஆட்சி மத்தியில் இருக்கிற பிஜேபி ஆட்சி. நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில இந்திய கூட்டணி கட்சியினுடைய திமுக வேட்பாளர் அண்ணன் டி.ஆர். பாலு அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். நீங்களாம் அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம். போன தேர்தலில் அண்ணன் டி.ஆர். பாலு அவர்களை 5,08,000 ஓட்டு வித்தியாசத்தில் நீங்க தான் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள்லாம் வெற்றி அடைய செய்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.